இது சங்கிலியன் செய்திகள். இது சங்கிலியன் செய்திகள். செய்தி ஆசிரியர் எஸ் கலாதேவன். தீவிர கண்காணிப்பில் ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கின் உடல்நிலை குறித்து மேலதிக தகவல்கள். இன்று இலங்கையில் பேசும் பொருளான செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பற்றியே பேசப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உடனடியாக விடுவிக்க வேண்டும் என இலங்கைக்கான முன்னாள் நோர்வே அமைதி தூதர் எரிக் சொல்கேம் கோரிக்கை விடுத்துள்ளார். புதையல் தோண்டிய மனைவி கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கொழும்பு பிராந்திய பொலிஸ் மா அதிபர் உதித லியனகேயும் சிஐடியினரால் கைது. இனி விரிவான செய்திகள். கண்காணிப்பில் ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கின் உடல்நிலை குறித்து மேலதிக தகவல்கள். ரணில் விக்ரமசிங்கவின் வயது மற்றும் மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டு முதல் 24 மணித்தியாலங்கள் அவரை வைத்தியசாலையில் தீவிர கண்காணிப்பில் வைப்பது பொருத்தமானது என வைத்திய நிபுணர்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இன்று இலங்கையில் பேசும் பொருளான செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பற்றியே பேசப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான சமீபத்திய கைது குற்றச்சாட்டுகள் சிறியவை. உண்மையில் அவர் 40 ஆண்டுகளுக்கு முன்னே கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 40 ஆண்டுகளுக்கு முன் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும், அமைச்சர் பிமல் ரத்நாயக மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான சமீபத்திய கைது குற்றச்சாட்டுகள் சிறியவை என்ற வாதங்கள் உண்மையே என்றானாலும் அவர் 1977ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிந்தைய பாரிய வன்முறைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் என அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்தார். 1980களின் முற்பகுதியில் யாழ் நூலக எரிப்பு, 1981 மற்றும் 1983 ஜூலை கலவரங்கள் உள்ளிட்ட முக்கிய சம்பவங்களின் போது ரணில் விக்ரமசிங்கே அமைச்சரவையில் பங்கேற்றியதற்காகவும் அதற்கு அவர் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என இலங்கைக்கான முன்னாள் நோர்வே அமைதி தூதுவர் எரிக் சொல்கேம் கோரிக்கை விடுத்துள்ளார். தடுப்பு காவலில் இருக்கும் அவரது உடல்நிலை குறித்து கவலை தெரிவித்துள்ள அவர் விடுதலை செய்ய வேண்டும் என கோரியுள்ளார். புதையல் தோண்டிய மனைவி கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கொழும்பு பிராந்திய பிரதி பொலிஸ் மா அதிபர் உதித்த லீனகையும் சிஐடியினால் கைது. கொழும்பு பிராந்தியத்துக்கு பொறுப்பான பிராந்திய பொலிஸ் மா அதிபர் டிஐஜி உதித் லியனகே அவரது மனைவி அனுராதபுரம் மாவட்டத்தில் புதையல் தேடல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்காக இன்று கூடிய அரசியல் கட்சிகள். இதன் செய்தி விரிவாக்கம் அடுத்த செய்தியில் தொடரும். மேலும் உங்களை சந்திக்கும் வரை சங்கிலியன் செய்திகளுக்காக இலங்கையிலிருந்து எஸ் கலாதேவன்.
போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.